முப்பது வயதை நெருங்குபவரா நீங்கள்? அப்படியானால் நீங்கள் அவசியம் கடைபிடிக்க வேண்டிய ஏழு நிதி பழக்கங்கள் பற்றி இப்போ பார்ப்போம். நண்பர்களுடன் அரட்டை, ஊர் சுற்றுவது, கணக்கில்லாமல் செலவு செய்வது என இதுவரை காட்டாற்று வெள்ளமாக ஓடிய மனம் முப்பது வயதில் கட்டுக்குள் வந்திருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் கடைபிடிக்கும் சில நிதி பழக்கங்களின் பலன்கள் வாழ்வின் எல்லை வரை துணைக்கு வரும். அதனால் ஒருவரும் தங்களுடைய முப்பதாவது வயதில் சில முக்கியமான நிதி பழக்கங்களை ஏற்படுத்தி கொண்டு அவைகளை தவறாமல் கடைபிடிக்க வேண்டியது மிக மிக அவசியமாகும். அவைகள் என்னென்ன என்பது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஒன்று, budgeting. Budget அதாவது வரவு செலவு திட்டம் என்பது உங்கள் பண பணத்தை சரியாக செலவிட திட்டமிடுவதை குறிக்கிறது. உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும் மற்றும் நீங்கள் எதிர்காலத்திற்கு சேமிக்கவும் முடியும். இது உங்கள் வருமானத்தை பட்டியலிடுவதன் மூலம் தொடங்குகிறது. பின்னர் உங்கள் அனைத்து செலவுகளையும் வீட்டு வாடகை, உணவு, உபயோகப் பொருட்கள் மற்றும் பொழுதுபோக்கு ஆகியவற்றையும் பட்டியலிட வேண்டும். உங்கள் வருமானத்தை விட செலவு அதிகமாகி விடாமல் இருக்க இந்த பட்டியல் உதவிடும். அவசரகால நிலைகளுக்கும் எதிர்கால இலக்குகளுக்கும் பணத்தை ஒதுக்குவது மிக மிக முக்கியம். ஒரு நல்ல குடும்ப செலவு திட்டம் உங்களுக்கு உங்கள் பணத்தை சிறப்பாக நிர்வகிக்க, மன அழுத்தத்தை குறைக்க மற்றும் நிதி நிலைத்தன்மையை அடைய உதவுகிறது. இந்த செலவு திட்டம் இல்லை என்றால் தேவையற்ற பொருட்களுக்கு அதிகம் செலவிடுவது எளிதாகி விடுகிறது. இதனால் வீட்டு வாடகை, மளிகை பொருட்கள் மற்றும் உபயோகப் பொருட்கள் போன்ற முக்கிய செலவுகளுக்கு பற்றாக்குறை ஏற்படுகிறது. இதன் விளைவாக நீங்கள் நிதி நெருக்கடிக்கு ஆளாகலாம், கடன் வாங்கும் கட்டாயத்திற்கும் தள்ளப்படலாம். மேலும் சேமிப்பை திட்டமிடாமல் அவசர நிலைகளுக்கு அல்லது எதிர்கால தேவைகளுக்கு, குழந்தைகளின் கல்வி அல்லது அவர்களின் ஓய்வு கால வாழ்க்கைக்கு தயாராக இல்லாமல் போக வேண்டி வருகிறது. செலவு திட்டம் இல்லாமல் நிதி இலக்குகளை அடைவதும் கடினமாகி நீண்ட காலத்தில் நிச்சயமின்மை உங்களுக்கு ஏற்பட நேரிடுகிறது. மொத்தத்தில் உங்களிடம் சரியான செலவு திட்டம் இல்லாதிருப்பது உங்களது நிதி பாதுகாப்பை கடுமையாக பாதிக்கிறது. ரெண்டு, நிதி விவாதங்கள் மற்றும் நிதி முடிவுகளில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களை கட்டாயமாக கலந்து கொள்ள செய்தல். பெரும்பாலும் நம் குடும்பங்களின் நிதி இலக்குகள், budget அல்லது முதலீட்டு திட்டமிடல் பற்றிய வெளிப்படையான உரையா உரையாடல்கள் இருப்பதில்லை. இதன் விளைவாக அத்தியாவசிய நிதி முடிவுகள் போஸ்ட்போன் பண்ணப்படுகின்றன அல்லது அவசரமான முடிவாக எடுக்கப்படுகின்றன. வெளிப்படையான தகவல் பரிமாற்றங்களை ஊக்குவித்தல், பரஸ்பர நிதி நோக்கங்களை அமைத்தல் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு நிதி பொறுப்பு பற்றி கல்வி கற்பித்தல் ஆகியவை நிதி திட்டமிடலுக்கான ஒருங்கிணைந்த அணுகுமுறையை வளர்க்கிறது.
அத்தியாவசிய செலவும் அனாவசிய செலவும். செலவு வேறு, அனாவசிய செலவு வேறு என்பதை இதுவரை உணராமல் இருந்திருக்கலாம். ஆனால் முப்பதாவது வயதில் நிச்சயமாக உணர்ந்தே ஆக வேண்டும். குடும்பம், பிள்ளைகள் என்று வந்த பிறகு அனாவசிய செலவுகளை அதிகம் செய்தால் குடும்பத்தின் பொருளாதார வளர்ச்சி நிச்சயம் பாதிக்கப்படும். உதாரணத்திற்கு காப்பி குடிப்பது அவசியம். அதை வீட்டில் தயாரித்து அளவாக அருந்துவது செலவு. நினைத்த நேரத்திலெல்லாம் நண்பர்களுடன் கேண்டீன் சென்று வடை, பஜ்ஜி உள்ளிட்ட சேர்மானங்களுடன் உள்ளே தள்ளுவது அனாவசிய செலவு. செல்போனை அடிக்கடி மாற்றுவது, தேவையற்ற டிவி சேனல்கள், மழை குளிர்காலங்களில் ஏசி பயன்படுத்துவது, பக்கத்தில் இருக்கும் கடைக்கு கூட பைக்கில் போவது போன்ற பழக்கங்களை கண்டறிந்து குறைத்து கொண்டால் மாதா மாதம் ஒரு கணிசமான தொகையை சேர்க்க முடியும். அவசரகால தேவைக்கு emergency fund மிக மிக அவசியம். வாழ்க்கை என்பது ஏற்றம் இறக்கம் நிறைந்தது. எப்போது எந்த வடிவில் எந்த வடிவில் சோதனைகள் வரும் என்று யாருக்கு தெரியும்? தயார் நிலையில் இருந்தால் மட்டுமே எதையும் துணிச்சலாக நம்மால் எதிர்கொள்ள முடியும். இதற்கு தேவை emergency fund என்ற அவசரகால நிதி. வரவும் செலவும் சமம் சரிசமமாக இருக்கும் நிலையில் அவசரமாவது நிதியாவது என்கிறீர்களா? மற்ற விஷயங்களை அசால்ட்டாக டீல் செய்வது போல அவசரகால நிதி உருவாக்கும் விஷயத்தில் நடந்து கொள்ளக்கூடாது. தற்போதைய வயதில் உங்களுடைய சம்பளம் மாதம் சுமார் ஐம்பதாயிரம் ரூபாயாக இருக்கலாம். உங்களது தவிர்க்க முடியாத அத்தியாவசிய அடிப்படை செலவுகள் முப்பத்தி ஐயாயிரம் இருக்கலாம். குறைந்தபட்சம் மூன்று மாத செலவு தொகையை எளிதில் எடுக்கக்கூடிய வங்கி சேமிப்பு கணக்கில் அல்லது பிக்சட் டெபாசிட்டில் கண்டிப்பாக அவசரகால நிதியாக சேமித்து வைக்க வேண்டியது முக்கியம். அதிகபட்சம் ஆறு மாத காலத்துக்கு தேவையான செலவு தொகையை கையில் வைத்திருந்தால் அதன் மூலம் கிடைக்கும் தைரியமே தனி. அதற்கப்புறம் health insurance உடன் term insurance மிக மிக அவசியம். உங்களின் முக்கிய சொத்து எது? நீங்கள் வாங்கிய வீடா, காரா, நகையா? இவை எதுவும் இல்லை. இவற்றை வாங்க ஆதாரமாக இருக்கும் உங்கள் உடல் நலம்தான் உங்களின் முக்கிய சொத்து. வாழும்போது ஏற்படும் நோய் குறித்த செலவுகளுக்கு health insurance, வாழ்க்கைக்கு பிறகு ஆதாரமின்றி தவிக்கும் உங்க குடும்பத்திற்கு உதவும் லைஃப் insurance. இந்த இரண்டும் தான் மிக அத்தியாவசியமானவை. insurance என்பது ஆபத்து காலத்தில் உதவும் உங்களுடைய உற்ற நண்பன் என்பதை மறக்க வேண்டாம். சில நாற்பது நாற்பது வயசுக்கு பிறகு தானே நோய் நொடிகள் வரும், அப்போது பார்த்துக் கொள்ளலாம் என்று அலட்சியமாக இருந்து விடுவார்கள். ஆனால் insurance பிரீமியமும் அப்போது அதிகமாகிவிடும். உஷாராக இருக்கணும். அதைவிட நாற்பதுக்கு மேல் ஹெல்த் இஷ்யூ இஷ்யூஸும் வர வாய்ப்புள்ளது. அப்போது இதன் காரணமாக அதே insurance உங்களுக்கு மறுக்கப்படவும் செய்யலாம். டபுள் உஷார்.
எதிர்கால இலக்குக்கான முதலீடுகள். முப்பது வயதில் குழந்தைகளின் கல்வி, அவர்களின் திருமண செலவுகளுக்கு தேவையான நிதி என யோசிக்க ஆரம்பிக்கிறீர்கள் எனில், நீங்கள் ஒரு financial தந்தையாகவோ தாயாகவோ இருக்க தகுதியானவர். இந்த வயதிலும் அதை பற்றி நீங்கள் யோசிக்காமல் விடுவது உங்களுடைய எதிர்காலத்தை மட்டுமல்ல, பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் கேள்விக்குறியாக்கிவிடும். அதனால் இப்போதே உங்கள் மகள் அல்லது மகனுக்காக மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டை ஆரம்பியுங்கள். எதிர்கால தேவையை பொறுத்து மாதம் ஒரு தொகையை மியூச்சுவல் ஃபண்டுகளில் பிரித்து முதலீடு செய்து வாருங்கள். தங்கத்தின் மீதான தேவை இருந்தால் அதிலும் முதலீட்டை ஆரம்பிக்கலாம். உங்கள் சம்பளத்திலிருந்து குறைந்தபட்சம் பத்து சதவீதத்தையாவது இந்த முதலீடுகளுக்காக ஒதுக்க வேண்டும். Retirement income அறுபது முதல் ஆயுள் வரை. முன்பெல்லாம் அறுபது வயதுக்கு பிறகுதான் பலரும் ஓய்வு பெறுவார்கள். இன்றைக்கு ஐம்பது வயதில் ஓய்வு பெற முடியுமா என்று யோசிக்கிறார்கள். அப்படியானால் முப்பது வயதிலேயே ஓய்வு காலத்துக்கான திட்டத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். காரணம், இளமை பருவத்தில் கல்விக்கு, கல்யாணத்துக்கு, வீடு கட்ட, கார் வாங்க என்று எல்லாவற்றுக்கும் கடன் கிடைக்கும். ஆனால் ரிட்டையர்ட் ஆன பிறகு ஏற்படும் செலவுகளை சமாளிக்க எந்த கடனும் கிடைக்காது. அதனால் வரும் கஷ்டங்களை சமாளிக்க உடலில் தெம்பும் இருக்காது. ஒன்று ஒன்று தெரிஞ்சுக்குங்க, உங்க ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கை என்பது உங்களோட சர்வீஸ் வாழ்க்கை அளவுக்கு இருக்க போகிறது. அதாவது இருபது அல்லது இருபத்தஞ்சு ஆண்டுகள் வரை வாழ போறீங்க. இவ்வளவு நீண்ட காலத்துக்கு வருமானம் இல்லை என்றால் யோசிக்கவே பயமாக உள்ளதல்லவா? அதனால இந்த முப்பது வயதிலாவது உங்க முதலீட்டை தொடங்கிவிட வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் வேலையில் சேர்ந்த உடனே உங்களின் சம்பளத்தின் ஒரு பகுதியை முதலீட்டுக்காக ஒதுக்கிவிட வேண்டும். முதலீட்டை தொடங்கிவிட வேண்டும். ஏனெனில் டைம், அதாவது காலம் என்பதுதான் உங்களின் முதலாவது மிகப்பெரிய சொத்து. நேற்று என்பது இன்றைக்கு இல்லை, இன்று என்பது நாளைக்கு இல்லை. உங்களின் இருபத்தஞ்சு வயது இந்த முப்பதில் பார்க்க முடியுமா? உலகின் மிகப்பெரிய விஞ்ஞானியான ஐன்ஸ்டீன் சொன்ன உலகின் எட்டாவது அதிசயமான பவர் ஆஃப் காம்பவுண்டிங் என்பது, நீங்கள் உங்கள் முதலீட்டை எவ்வளவு சீக்கிரம் தொடங்குகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் சொத்து மதிப்பு பல மடங்குகளை உயர உதவுகிறது. குறைந்தபட்சம் பத்து சதவீதத்தை இதற்கு ஒதுக்கிக் கொள்ளுங்கள். இதையெல்லாம் உணர்ந்துதான் அரசாங்கமே provident fund, voluntary provident fund, public provident fund என்றெல்லாம் திட்டங்களை வைத்திருக்கிறது. அதாவது நீங்கள் வேலையில் சேர்ந்தவுடன் இந்த திட்டங்களை இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்கள் ரிட்டையர்மெண்ட் அப்போ பெரிய தொகை கிடைக்க வாய்ப்புள்ளது. இவற்றுடன் national pension scheme, E L S S போன்றவற்றை பயன்படுத்தி ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையை இனிமையாக்கிக் கொள்ளலாம். முப்பது வயது என்பது கூட லேட் தான். ஆனாலும் better late than never அப்படிங்கிறதுபடி இப்பொழுதாவது நீங்கள் உங்கள் முதலீட்டை தொடங்க வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பார்கள். வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை தயார் செய்து கொள்ள உங்களுடைய முப்பது வயது சரியான தருணம். இப்போதே தயாராகுங்கள். உங்கள் முதலீட்டை உடனே துவக்குங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறோம். பயனு பயனுள்ளதாக நீங்கள் நினைத்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.